Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு சமையல் தான் பார்க்க போகிறோம். அதை வந்து எப்படி ஈஸியாக டக்குன்னு செய்யலாங்கிறது தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பீன்ஸ் சாம்பார், வாழைத்தண்டு பொரியல், மிளகு ரசம், கொய்யா பழம் வந்து பச்சடி, தயிர் தாளித்தது, பாருங்கள் அப்பளம், சிப்ஸ் எல்லாம் வச்சு இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இது வாங்க, இது எப்படி செய்யலாம், குயிக்காக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இன்றைக்கி பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் வந்து காய் தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு வந்து வாணல் வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு 20 வெங்காயத்தை வந்து நான் சாப்பரில் தான் வச்சு கட் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு வேலை ஈஸியாக இருக்கும். நம்ம கையில் கட் பண்ணிகிட்டு இருந்தால் நமக்கு டைம் வந்து டைம் போயிட்டே இருக்கும். அதனால் நம்ம டக்குன்னு இந்த மாதிரி சாப்பரில் வச்சு நம்ம செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா ஆயிலே ஃப்ரை ஆகட்டும். நல்லா கோல்டன் கலரில் வரணும். என்றைக்குமே ஆனியன் வந்து நல்லா கோல்டன் கலரில் வரணும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம காய் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி பீன்ஸு தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆயிலே போட்டு நல்லா கொஞ்சம் 2 நிமிஷம் மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி செய்யும்போது குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் இடம் தள்ளி வச்சுக்கிட்டு நம்ம அதில் தக்காளி போட்டு வேக வைக்கணும். அதுக்காக தான் கொஞ்சம் இடம் விட்டுக்கிறோம். நம்ம சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு 4 போட்டுக்கலாம். பெரிய சைஸாக இருந்தால் ஒரு 3 போட்டுக்கலாம். மீடியம் சைஸில் கொஞ்சம் வந்து தக்காளி வதங்கிறதுக்காக சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் இது வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நான் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி தான் இது, குழம்பு வைக்கிறதுக்காக. காயோடு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். காய் வேகிறதுக்காக நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த பக்கம் பாருங்கள், உலை வச்சுருக்கேன். அது காஞ்சிட்ருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம பேன் வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிறேன். இது வந்து வாழைத்தண்டு பொரியலுக்காக தான் இது. கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், பூண்டு வந்து 2 பல் பூண்டு வந்து பெரிய பூண்டு தட்டி போட்டுக்கிறேன். என்றைக்கு பொரியலுக்கு தட்டி போட்டு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 2 வரமிளகாய் கட் பண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கணும். ஒரு கைப்பிடி வந்து பாசிப்பருப்பு நான் போட்டுக்கிறேன். இது கழுவி சுத்தம் பண்ணி வச்ச பாசிப்பருப்பு தான். பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது நம்மளுடைய வாழைத்தண்டு பொரியல் சும்மா அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், வாழைத்தண்டு வந்து என்னென்ன அரிசி கழுவுன தண்ணியில் தான் போட்டு வச்சுருந்தேன். அப்போ தான் கலர் மாறாத இருக்கும். அதுக்காக தான் அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். இந்த பக்கம் நம்ம சாம்பார் என்னாச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் இதுக்கு கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இதை வந்து நம்ம பருப்பு இதில் ஊற்றிக்கலாம். பருப்பு வேக வச்சதில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணும். நம்ம இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து சாம்பார் பொடி போட்டுக்கலாம். நம்மளுடைய சாம்பார் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்மளுடைய சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு கொதி வரட்டும். இந்த பக்கம் நம்மளுடைய பொரியல் என்னாச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா தண்ணியெலாம் சுண்டி போய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நம்ம தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து நம்ம துருவிட்டு இருந்தால் டைம் பத்தாது. அதனால் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி நம்ம எடுத்து இதில் போட்டுக்கலாம். டைம் ரொம்பவே சேவ் ஆகும், டக்குன்னு செஞ்சிடலாம். கை வலிக்கு நம்ம துருவ வேண்டியதில்லை. நம்மளுடைய பொரியலும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்மளுடைய சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு 4 தக்காளி, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். பாருங்கள், மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து கையில் வச்சு நம்ம கரைச்சிட்டு இருந்தால் டைம் வந்து போயிட்டே இருக்கும். அதனால் நம்ம டக்குன்னு இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி செஞ்சால் நமக்கு ஆஃபீஸ் போகிறவங்களாகட்டும் இல்லை ஸ்கூலுக்கு வந்து நம்ம லஞ்சு கொடுக்குறதாகட்டும் டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ திப்பி இருக்குன்னு பாருங்கள். இல்லை 2 பெனிஃபிட்டு, நமக்கு டைமும் சேவ் ஆகும். இந்த மாதிரி அந்த பாருங்கள் தக்காளியோட விதைகள்லாம் நம்ம வயிற்றுக்குள்ளார போகும்போது நம்ம கிட்னி ப்ராப்ளம் வர்றதுக்கு, கிட்னியில் வந்து ஸ்டோன் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி போடும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். இந்த அடுப்பில் வச்சு நான் கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ நம்ம இது ஜீரக மிளகு அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கொத்தமல்லி, கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகள் போட்டு ஒன்றும் பாதியாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு ஓட்டு ஓட்டினாவே போதும். இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பூண்டு வந்து இந்த டைமில் தான் போடணும். முன்னையே பூண்டு போட்டால் அது ரொம்ப நைஸாயிரும். அதனால தான் நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ரொம்பவும் நைஸாகலை, ஒன்றும் பாதியாக இருக்குது. இதை வந்து நம்ம ரசத்தில் போட்டுடலாம்.
இந்த மாதிரி ரசம் வைக்கும்போது நம்ம டக்குன்னு ரசம் வச்சிடலாம். இது தண்ணி ஊற்றி நம்ம ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். ரசத்துக்கு தேவையான அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இந்த பக்கம் ஒரு கரண்டி வச்சு ஆயில் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் 2 வரமிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதை எடுத்து நம்ம ரசத்தில் கொட்டிக்கலாம். நம்மளுடைய ரசமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளுடைய சாதமும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அந்த பாருங்கள், இது வெந்துருச்சு. நம்ம வடிக்க போகிறேன். டக்கு டக்குன்னு எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு ரசம் நம்ம இறக்கி வச்சிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம கொய்யா பழத்தில் தான் ஒரு பச்சடி செய்ய போகிறோம். நமக்கு ஒரு கொய்யாப்பழம் கிடச்சது பாருங்கள். பெரிய கொய்யாப்பழம் நல்லா பெருசாக இருக்குது. இதை வந்து நம்ம பச்சடி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது ரெண்டாக அறுத்துக்கலாம். அறுத்து சின்ன சின்ன துண்டுகளாக பண்ணிக்கிட்டு இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் பச்சடி சாப்பிட்றது மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் கலந்து நல்லா இருக்கும். வெறுமனே கூட அப்படியே சாப்பிட்றலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ஏன் பெரியவங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு மிளகாய்த்தூள் போட்டு செய்யும்போது ரொம்பவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். மிளகாய் பொடி போட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கணும், எல்லா பக்கமும் படுற மாதிரி. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கொடுத்து செய்யும்போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கடையில் நம்ம வந்து அப்பளம் பொரிச்சிக்கலாம். பாருங்கள், அப்பளம் பொரிக்கும்போது ஒவ்வொன்றா பொரிச்சா நமக்கு லேட் ஆகும். அதனால் ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிக்கும்போது டக்குன்னு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இது நம்ம டக்குன்னு சமையல் செய்கிறதுக்கான ஒரு ஈஸியான டிப்ஸு தான் இது. ரெண்டு ரெண்டாக போட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு டக்குன்னு வேலையும் ஆயிரும், டக்குன்னு பொரிச்சியும் எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம தயிருக்கும் பச்சடிக்கும் நம்ம தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் வரமிளகாய், நான் ஒரு 4 வரமிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம பச்சடிலையும் தயிர்லையும் ஊற்றிக்கலாம். நம்மளுடைய தயிரும் தாளிச்சாச்சு, நம்மளுடைய பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டான நம்ம கொய்யாக்காய் பச்சடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். இப்போ வந்து நம்ம தட்டில் வச்சு பரிமாறிக்கலாம். சாப்பாடு வச்சாச்சு. பீன்ஸ் சாம்பார், மிளகு ரசம், வாழைத்தண்டு பொரியல், கொய்யாக்காய் பச்சடி, தயிர் தாளித்தது, அப்பளம், சிப்ஸ். ஒரு ஸ்வீட் இல்லாத எப்படிங்க நம்மளுடைய லஞ்சு? இதை மைசூர் பாக் வச்சுருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஈஸியாகவும் டக்குன்னு செய்யலாங்கிறத நம்மளுடைய வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.